ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து பீட்ரூட் செஞ்சாச்சு. இதோட டிஷ் வந்து நம்ம எப்படி செஞ்சுருக்கோன்ட்டு ஒரு டிஸ்பிளேல தான் நம்ம வச்சுருக்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்குது. உங்கள் பசங்க இது விரும்பி சாப்பிடணுன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இன்றைக்கி வந்து நம்ம வந்து கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய பீட்ரூட் பொரியலுக்கான வந்து நம்ம வந்து எப்படி செய்கிறோம் அதை பற்றி. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பசங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து தனியாக கொஞ்சம் போட்டுக்கோங்க. தனியாக ஒரு ரெண்டு மிளகா, காஞ்ச மிளகா, அப்புறமா வந்து மிளகு, சீரகம், அப்புறம் வந்து இது வந்து பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, சோம்பு, ரெண்டே ரெண்டு பல் வந்து பூண்டு போதும், ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, இது மட்டும் போதுங்க. இருக்கிறதுக்கான தேங்காய் துருவலும் வந்து தேவைப்படுதுங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து தனியாவும் வரமிளகாவும் போட்டுக்கோங்க. ரெண்டாவது மிளகும் சேர்த்துக்கோங்க. சீரகம், சோம்பு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா இதெல்லாம் வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்ட பிறகு கடைசியாக வந்து ரெண்டு பல்லு பூண்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஹீட்லேயே வந்து இது வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னாக்கா இது கொஞ்ச நேரம் ஆற அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்க வேண்டியதான். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பீட்ரூட்டு சாப்பிடாத பசங்க கூட வேணும்ன்ட்டு கேட்பாங்க. இதே வந்து இந்த இது செஞ்சுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து சாப்பாட்லேயும் வந்து சாதத்துலேயும் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாட்டில் வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க, நாங்கள் சேர்த்துக்கிறது கிடையாது. வெங்காயம் போட்டுக்கோங்க. அது பிறகு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து அதிலே வந்து ரெண்டு மிளகா போட்டுக்கிறோம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கிறேன், ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து பீட்ரூட்டு வந்து சேர்த்துட்டோம்னாக்கா, இது வந்து ஆஃப் கேஜி வந்து பீட்ரூட்டுங்க நம்ம துருவி வச்சுக்கிறோம். பீஸ் பீஸாக கூட கட் பண்ணி செஞ்சுக்கலாம். எங்கள் பசங்களுக்கு வந்து துருவலைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் துருவலே நாங்கள் செஞ்சுறது. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க, வேகட்டும். ஏன்னா துருவு இது வந்து நான் துருவல் தான் சீக்கிரமாக வந்து வேகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நம்ம வந்து மார்னிங்கில் வந்து சீக்கிரமாக வந்து சட்டுன்னு நமக்கு வந்து பீட்ரூட் பொரியல்ஸ் வந்து செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியானது வந்து துருவல் தாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டோம்னா வந்து அது வேகத்துக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நேரம் எடுக்கும். அதனால் வந்து துருவல் கொஞ்சம் போ செஞ்சுட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும். இதே பசங்களுக்கு வந்து ரைஸை உப்பு கொஞ்சம் கம்மி போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து இதில் போட்டுக்கலாம்.
மூடி போட்டு மூடி வச்சுருங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நம்ம வந்து இதை செஞ்சு இதெல்லாம் வந்து நம்ம வதக்கி வச்சதெல்லாம் மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிட வேண்டியதாங்க. இப்போது மிக்சி இப்போது நம்ம மிக்சிலெல்லாம் போட்டு வச்சுங்க. இதை கிரைண்ட் பண்ணிட்டு சும்மா வந்து கொர கொரப்பாக இருந்தால் போதுங்க. ரொம்ப கூட வந்து கிரைண்ட் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும். இப்போ கிரைண்ட் பண்ணி வந்துச்சுங்க. நல்லா பாருங்கள், இது மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் இது போட்டு நம்ம வந்து கிண்டி எடுத்து கலரி எடுத்துட்டோம்னா சரியாக போயிடுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக, ரொம்ப அப்படியே வாசனை நல்லா கமகமன்னு இருக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்க சாப்பிட்றது விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து பீட்ரூட்டில் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டிங்கன்னா சி அவங்களுக்கெல்லாம் வந்து ஹீமோக்ளோபின் வந்து அதிகரிக்கும். அது இல்லாமல் வந்து இது வந்து பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாம் இருக்குது, அயன் ஸ்ட்ரென்த்தும் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து எப்படின்னா வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி எடுத்துக்கிட்டோம்னா வந்து யாருக்கெல்லாம் வந்து ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இது சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா வந்து ஹீமோக்ளோபின் வந்து நல்லா வந்து பிளட் லெவலில் வந்து நல்லா அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. கொஞ்சம் இது வந்து ட்ரை ஆகிட்டோம் இருக்கிறத எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக கம கம நல்லா இருக்குங்க. அதாவது தனியா போட்டது, வந்து சோம்பு, சீரகம், பெப்பரு, இந்த வேர்க்கடலை சேர்த்து அந்த அதெல்லாமே வந்து நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா பசங்க வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சூப் சூப்பராக நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த மசாலாவெல்லாம் வந்து நம்ம அதில் போட்டுட்டு கலரிட்டோம்னா அவ்வளோதாங்க. ஃப்ரை ரைஸ் மாதிரி ஆகிடும். பீ பீட்ரூட்டு ஃப்ரை. இது ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கும் வந்து உங்கள் பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருக்குன்னா வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியான பீட்ரூட்டுடைய பொரியலுங்க, நல்லாயிருக்கு. Okay friends, thank you, bye.